நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிப்பின் நாயகன் suriya என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்படுகிற அவர் மும்பையில் செட்டில் ஆகி சில வருடங்கள் ஆகுது அப்படின்னு. அதற்கு பல காரணங்கள், அவங்களோட குழந்தைகளோட படிப்பு மட்டும் கிடையாது, சூர்யாவோட அந்த பாலிவுட் என்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சூர்யாவால் பாலிவுட்டில் வந்து கால் வைக்க முடியாது, அங்கே இருக்கிற பாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் விட மாட்டாங்க, suriya இன்னும் சில வருடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழ் சினிமாவுக்கே வந்துடுவார், முழுக்க முழுக்க தமிழ் சினிமாவில் மட்டுமே கவனம் செலுத்துவார் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ கூட அவர் வந்து karna அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட 500 to 1000 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கக்கூடிய ஒரு படத்தில் நடிக்கிறதா தகவல்லாம் வந்துச்சு. அந்த படத்தோட ஹீரோவே suriya தான். karna அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான முதன்மை கதாபாத்திரத்திலேயே அவர் தான் நடிக்கிறாரு அப்படின்னு தகவல் வந்துச்சு. இது வந்து மகாபாரதத்தில் வர கர்ணனை பற்றின ஒரு படம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னா ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெக்ரா. இந்த பேர் வந்து சாதாரண பேர் கிடையாது. இயக்கியது சில படங்கள் மட்டும்தான், ஆனால் ஒவ்வொன்றும் வேற லெவல் படம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இவர் இயக்கி ஒரு மெகா ஹிட்டான படம் தான் ரங் தே பசந்தி. நம்ம அமீர் கான், மாதவன், சித்தார்த் எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. பட்டைய கிளப்பின அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டும் வெற்றி கிடையாது, ஆஸ்கர் விருது தேர்வுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இடம்பெற்று கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஆஸ்கர் விருது மிஸ் ஆச்சு. ஸோ அப்படிப்பட்ட சிறப்பான படத்தை எடுத்தவர் தான் ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா. அவர் தான் இந்த karna படத்தை இயக்கிறதா இருக்காரு. இப்போ நடுவில் வந்துச்சு பார்த்தீங்களா வதந்தி, இந்த karna படம் டிராப்பு, சூர்யாவை வந்து கிட்டத்தட்ட இந்தி படத்தில் காலூன்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம். அதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ அவரே அவர் வாயாலேயே முற்றுப்புள்ளி வச்சிருக்கார் அப்படிங்கிறதான் விசேஷம். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்ற அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை பற்றி. suriya நடிக்கிற karna படம் வந்து டிராப்பு அப்படிங்கிற தகவல் வருது, உண்மை அப்படின்னு. அவர் சொன்னது என்னன்னா, 200% அது பொய். இந்த karna படத்தை suriya வச்சு நான் இயக்கிற பிரம்மாண்டமான தயாரிப்பு, நடுவில் வந்த வதந்திகளுக்கெல்லாம் நான் பொறுப்பாக மாட்டேன், இந்த படம் நடக்க போகிறது உறுதி, 200% கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வதந்தி பரப்பிய விஷமிகளுக்கும் வன்மவாதிகளுக்கும் மிகப்பெரிய பதிலடியாக அந்த பதிலை கொடுத்துக்காரு. ஸோ மீண்டும் சொல்கிறோம், vaadivasal எப்படி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தப்படுதோ அதே மாதிரி இந்திய சினிமாவே தெரிக்க விடுற ஒரு ப்ராஜெக்ட் தான் karna அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அந்த படம் விரைவில் நடக்கும். அதுக்கு முன்னாடி சூர்யாவோட சில சில கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுவார். அந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் கரெக்டாக முடிக்கிறதுக்கும் ஷூட் போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ கண்டிப்பாக இந்த படம் சூர்யாவோட கேரியர்லேயே உச்சம் தொடும்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த படம் 1000 கோடி வசூலை அசால்ட்டாக தாண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்குரிய வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த ப்ராஜெக்டே அப்படி தான். ஸோ karna Mahabharatam அப்படின்னாவே போதும், நம்ம வடமாநில மக்கள் வந்து அப்படி வந்து கொண்டாடுவாங்க. ஸோ நிச்சயமாக suriya அப்படிங்கிறதால தென்னிந்திய ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ முதல் 1000 கோடி வசூல் அப்படிங்கிறத சூர்யாவோட கேரியரில் அந்த karna படம் இப்போவே கன்ஃபார்மாக எழுதி வச்சிருச்சு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.